Rathasali Arisi Poondu Kanji செய்யலாமா? Hi friends, welcome back to my channel A M S vlog. இன்றைக்கி ஒரு பழமையான பாரம்பரியமான அரிசி கஞ்சி தாங்க பார்க்க போகிறோம். இந்த அரிசி கேரள ஆயுர்வேதத்தில் மருந்தாகவும் உணவாகவும் பயன்படுத்துகிறாங்க. ரொம்ப அருமையான அரிசிங்க இது. நம்ம நிறைய பாரம்பரிய அரிசிகள் பார்த்துருப்போம். இந்த ரத்தசாலி அரிசி கொஞ்சம் வித்தியாசமான அரிசி. உடம்புல ரத்தம் கம்மியாக இருக்கிறவங்க, ரத்த சோகை இருக்கிறவங்க, ஹீமோக்ளோபின் லெவல் கம்மியாக இருக்கிறவங்க எல்லாருமே இந்த அரிசியை வாரம் இருமுறை எடுத்தால் அந்த ரத்தத்தோட அளவு அதிகரிக்கும், ரத்த சோகை குணமாகும். இந்த மாதிரி பல நன்மைகள் இருக்குங்க. இப்போ இந்த அரிசி கஞ்சி செய்யறதுக்கு ஒரு கப் அரிசி எடுத்து நம்ம தண்ணியில் நல்லா கழுவிட்டு ஊற வச்சிடணும். அட்லீஸ்ட் எட்டு மணி நேரமாவது இந்த அரிசி ஊறி இருக்கணும். நான் முதல் நாள் இரவே ஊற வச்சுட்டேன். ஊறினதுக்கப்புறம் பாருங்கள் இந்த அரிசி என்ன கலரில் இருக்குன்னு. இப்போ இதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சிக்கலாம். ரொம்ப மாவாக நைஸாக அரைச்சிடக்கூடாது. கொரகொரப்பாக இருந்தால் தான் கஞ்சி குடிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ இது ஒரு மண் சட்டியில் செய்ய போகிறோம். எப்போவுமே பாரம்பரிய அரிசி கஞ்சிகளை இந்த மாதிரி மண் சட்டியில் செய்யும்போது ரொம்ப நல்லா இருக்குங்க. ருசியும் நல்லாயிருக்கும், அதோடைய சத்துக்களும் அழியாமல் இருக்கும். இப்போ இதில் தாராளமாக தண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக வெந்தயம் போட்டுக்கலாம். வெந்தயம் வந்து அதிகமாக நார் சத்து இருக்குது, அதனால் ரொம்ப நல்லது, உடம்புக்கு குளிர்ச்சியும் தரும். இதில் ஒரு அஞ்சாறு பற்கள் பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டு உடம்புல இருக்க கொழுப்பை கரைக்கும், இந்த கஞ்சிக்கு ஒரு மணத்தையும் கொடுக்கும். இப்போ நம்ம அந்த அரைச்சி வச்ச மாவில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி இதை கொதிக்கிற தண்ணியோடு சேர்த்து நல்லா கலந்து விடலாம். இது பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளே இந்த கஞ்சி ரெடி ஆகிடும். நம்ம முதல்ல ஒரு பத்து நிமிஷம் நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும், இல்லைன்னா அடியில் கட்டி தட்டிடும். கஞ்சின்றதால அடியில் அப்படியே தங்கிடும், அதனால் நம்ம கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். இது ஒரு சீக்கிரமாகவே ரெடி ஆகிடுங்க. நம்ம ஆல்ரெடி ஊற வச்சுருக்கோம் அரிசியை, கொஞ்சம் அரைச்சும் வச்சுருக்கோம், அதனால் கொஞ்சம் சீக்கிரமாகவே ரெடி ஆகிடும். இது சின்ன குழந்தைங்களுக்கு கொடுக்கலாங்க, ரொம்ப நல்லது. ரொம்ப மெலிஞ்சு இருக்கிற குழந்தைங்களுக்கு இந்த கஞ்சியாவோ இல்லை சாதமாவோ கொடுக்கும்போது நல்ல உடம்பு புஷ்டியாகும். பெண்களும் வாரம் இருமுறை எடுத்துக்கலாம். நிறைய நோய்களுக்கு இந்த அரிசி மருந்தாக இருக்குதுங்க. புற்றுநோய் செல்களை அழிக்குது, நீரிழிவு நோயை கட்டுப்படுத்துது. இந்த மாதிரி பல பிரச்சனைகளுக்கு இந்த அரிசி ஒரு நல்ல ஒரு தீர்வாக இருக்குது. இதில் நல்லா வெந்ததுக்கப்புறம் கொஞ்சமாக நம்ம இந்து உப்பு சேர்க்க போகிறோம். இப்போ கஞ்சி நல்லா வெந்துருச்சான்னு செக் பண்ணிவிட்டு ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் அப்படியே ஆற விட்டுடலாம். ஆற விட்டுட்டு இதில் தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். தேங்காய் பால் சேர்த்தோம்னா இன்னும் நல்லாயிருக்கும். தேங்காயிலையும் நிறைய நல்ல குணங்கள் இருக்குது. இப்போ இந்த கஞ்சியை வெறுமனே கஞ்சியாக குடிக்காமல் நம்ம இதில் கொஞ்சம் ப்ரோட்டீனையும் ஃபைபரையும் சேர்க்க போகிறோம். ப்ரோட்டீன் எப்படின்னா முளைக்கட்டிய தானியமும் முட்டையும் எடுத்திருக்கோம். ஃபைபருக்காக பீன்ஸ் பொரியல் எடுத்திருக்கேன் நான். இந்த கஞ்சியை நம்ம கொஞ்சமாக எடுத்தால் போதும். இந்த மாதிரி காய்கறிகளோடும் ப்ரோட்டீனோடும் சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். இது ஒரு கம்ப்ளீட் மீலாக இருக்கும். எல்லாருமே இந்த கஞ்சியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங். Thank you so much for your love and support. Thank you.